நேற்று நல்ல காற்று மழை வந்ததுனால ஒரு 4000 வாழை அழிஞ்சிருச்சுங்க. எல்லாம் அறுவடைக்கு வர ஸ்டேஜுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு நம்ம விவசாயி ஒரு 200 ரூவா இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 8 லட்ச ரூபா பக்கமாக விவசாயிகளுக்கு லாஸுங்க. இது பார்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து ஒரு விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு இழப்பீடாட்டம் கொடுத்தா விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க.
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அந்த கடைசி கட்ட தருணத்திலே அந்த 8 பேர்த்தையும் பார்த்து மார்க் போட்டு இவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ற வேலை ஒரு சாதாரண வேலை இல்லை, அது சுமை. அந்த சுமையை தாங்கி மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய 2 அற்புதமான மனிதர்கள், நான் பெரிதும் விரும்பி ரசிக்கக்கூடிய உங்களுடைய நெஞ்சத்தை எல்லாம் எப்பொழுதும் கவரக்கூடிய பேராசிரியர் ஞான சம்பந்தன் ஐயா எவ்வளவு எளிமையா பேசினாங்க பாருங்க. டிவியில் அவங்க வந்தாவே எந்த வேலையாக இருந்தாலும் தூக்கி போட்டு விட்டு எல்லோரும் அமர்ந்து பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை கலந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர். அந்த அதே மேடையில் ஐயாவை சந்திப்பதிலே என்னுடைய ஒரு பாக்கியமாக இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன்.